அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, சமையல் அறைக்கும் பணத்துக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? பாருங்க, பல லெட்டர், பல டிராவல், பல இடத்துல பார்த்ததுனால சிறிய சிறிய மிஸ்டேக்னால் இந்த சமையல் அறையே பெரிய லாஸுக்கு காரணமாக இருக்கின்றது. அந்த சமையல் அறை தென் கிழக்கில் இருந்தாலும் அதில் இருக்கிற சில பொருள்களும் சில கலர்களும் நம்முடைய கணவருடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையில் பல மேலேயும் கீழேயும் டஷும் டஷம் இந்த மாதிரி சண்டைக்கும் காரணம், பண வசதிக்கும் காரணம், தோல்விக்கும் காரணம், ஆக்சிடென்ட்டுக்கும் காரணம், நம் வீட்டில் இருக்கின்ற பசங்களுக்கும் ஹெல்த்து காரணமாக பெரிய பெரிய காரணங்கள் இந்த சமையல் அறையில் இருக்கின்றது. அதனால் இந்த சமையல் அறையில் மிஸ்டேக் இருந்ததுன்னா, தப்பு இருந்ததுன்னா நம்ம வீட்டில் நோய் வந்து சேரும். நம்ம வாரிசுகளுக்கு ஃபிட்ஸ் ஜன்னி அப்படின்னுவோம், அந்த மாதிரி எல்லாமே வரும். ஜுரம் வந்து தலையில் ஏறிடும். அதுக்கு என்ன காரணங்கள் பாருங்க. இப்போ நேரடியாக எல்லோருக்கும் வாஸ்து சொல்லி கொண்டே வரேன். இது பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, எல்லோருக்கும் தெரியும். தென்கிழக்கில் தான் ஏன் சமையல் அறை இருக்கணும். கரெக்டு, தென்கிழக்கில் சமையல் அறை இருக்குது. ஆனாலும் மன நிம்மதி இல்லையே, என்ன காரணம் பாருங்க. தென்கிழக்கில் சமையல் அறை இருந்தும் மன நிம்மதி இல்லை. ஏனென்றால் உங்க இந்த தென்கிழக்கில் சமையல் அறை மேடை கருப்பு கலராக இருந்த, ஒவ்வொரு பாயிண்ட்டும் எழுதி கொண்டே போங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க. அந்த மேடை கருப்பு மேடையாக, தென்கிழக்கில் கருப்பு மேடையாக இருந்தால் கடப்பா கல் சாதாரணமாக எடுத்தாந்து போட்டுடுறாங்க. கருப்பு கலர் வந்து கண்டென்ட் வந்து வாட்டர் கண்டென்ட். இதனால இந்த கழுத்துல சர்வைக்கல், இந்த இடத்துல நோய், கழுத்துல நோய், ஜாயிண்ட்ல நோய் வருதுன்னா உங்க வீட்டில் இருக்கின்ற சமையலறையின் கல் காரணம். என்ன சார் இதான் அதனால சொன்னோமா, சூக்ஷ்மத்தெல்லாம் எழுதி கொள்ளுங்கள். ஆண்டவன் யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்கான்னு தெரியல, எல்லோரும் எழுதி கொள்ளுங்க, பாருங்க. யார் யார் வீட்டில் அந்த மாதிரி இருக்கோ அதுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன்.
அதனால் இப்பயே எழுதி கொள்ளுங்க. என்னென்னா, தென்கிழக்கில் கருப்பு கல் இருந்தால் சர்வைக்கல் இருக்கும். அந்த திசை வந்து அக்னேய திசை. அக்னேய திசையில் நம்ம இன்னும் தண்ணி மேலே நெருப்பு வைக்கும் பொழுது இதெல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் ஏழை வீட்டுக்கு வாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த மேடைக்கு கீழே தண்ணி பிடித்து வைக்கிறாங்க. சொம்புல, அண்டாங்குண்டால, பானையில் தண்ணி வச்சிடறாங்க மேடை கீழே. என்ன நடக்குது பாருங்க அவங்க வீட்டிலலாம். அவங்க வீட்டில் பிறந்த ஆண் பெண், அதுவும் விசேஷமாக பெண் குழந்தைகளுக்கு ஜுரம் வந்துக்கினே இருக்கும், தலையில் ஏறிடும். டாக்டர் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க, ரெண்டு வருஷத்துக்கு மருந்து கொடுப்பாங்க. தென்கிழக்கில் தண்ணீர் இருந்தால், அதுவும் சமையலடை மேடைக்கு கீழே தண்ணீர் இருந்தால், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வாரிசுகளுக்கும் ஃபிட்ஸ் வர்ற வாய்ப்புகள் உருவாகும். அதிகமாக ஜுரம் வரும், தலையில் ஜுரம் வந்து சேரும். இப்போதாம்மா ஹைதராபாத்துக்கு தான் வந்தேன், ஷூட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு இன்னைக்கு வந்திருக்கேன். அங்கேயும் ரெண்டு வீட்டில் இதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அதே இடத்தில் தென்கிழக்கில் ப்ளூ கலர் ரூமாக இருந்தால், என்னது சமையல் ரூமு ப்ளூ கலராக இருந்தால், அல்லது கேஸ் அடுப்பு ப்ளூ கலராக இருந்தால், உங்கள் கணவர் குடிகாரனாக இருக்கவர். கணவன் மனைவிக்கு சண்டை இருக்கும், பண வசதி இருக்காது. ஏனென்றால் ப்ளூ வந்து வாட்டர், தென்கிழக்கு வந்து அக்னேயம், பணம் வந்தே சேராது, கடன்காரனாக ஆகிவிடுவீர்கள். தென்கிழக்கில் சமையல் அறை இருக்கு, அதுலேயே அந்த கேஸுக்கு அரை அடியிலேயே குழாய் இருக்கு, அதில் தண்ணி பிடிக்கிறாங்க. மருமகளுக்கும் உங்களுக்கும் சண்டை இருந்து கொண்டே இருக்குமா, மருமகளுக்கும் உங்களுக்கும் சண்டை இருந்து கொண்டே இருக்கும். பாருங்க, தென்கிழக்குல சமையலில் எவ்வளோ சூக்ஷ்மம் இருக்குன்னு கவனிங்க. தென்கிழக்கு செவப்பாக இருக்கு, அதில் செவப்பு கலர் அக்னேயம் பூசிட்டாங்க, சிவப்பு பலர் பல்பு போட்டாங்க. என்ன நடக்கும்? எல்லோரும் சண்டை போட்டுக்கினே பேசுவாங்க. டாய் டூம் டா டாய், இவன் பேசுறது அஞ்சாவது மாடி வரையும் கேட்குற மாதிரி இருக்கும். ஏனென்றால் அக்னேயம் வந்து இன்னும் அக்னேய சூட கலப்புதுங்கய்யா. தென்கிழக்கில் பூஜை ரூமை வச்சு சமையல் ரூமை வச்சுட்டீங்க, உங்கள் மகனுக்கு அடிக்கடிக்கு ஆக்சிடென்ட் நடக்கும், உங்கள் கணவருக்கு ஆக்சிடென்ட் நடக்கும், குடிகாரனாக இருப்பார்கள். வீட்டில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தென்கிழக்கில் சமையல் அறை வைக்கும் பொழுது நீங்கள் எதை செய்யக்கூடாது இப்பொழுது கவனிக்கணும். தென்கிழக்கில் பானை வைக்கக்கூடாது, மேடைக்கு கீழே தண்ணீர் வைக்கக்கூடாது, வெளியே பால்கனி இருந்தால் அதில் தண்ணீர் ப்ளூ ட்ரம்மு, இப்போ பிளாஸ்டிக்கில் ப்ளூ ட்ரம் வருது, அதில் தண்ணி பிடிச்சி வச்சிடுறோம். தென்கிழக்கில் வச்சா உங்கள் மகனுக்கு ஆக்சிடெண்ட் நடக்கும், வைக்கக்கூடாது. தென்கிழக்கு கேஸ் அடுப்பு கீழே கல்லுடைய கலர் கிரீன் அல்லது எல்லோவாக இருக்க வேண்டும். கேஸின் கலர் கருப்பு இருக்கக்கூடாது. இப்போ கண்ணாடியில் வருது மாடர்ன் ஃபேஷன். ஃபேஷன் மனிதனை அழைத்து விடும் கவனிக்காமல் இருந்தால். ஃபேஷன் பண்ணுங்க, ஆனால் எது எது பண்ணணுமோ அது வரைக்கும் பண்ணுங்க. ஸ்டீல் கேஸ் வாங்கி வச்சு அதில் சமையல் பண்ணுங்க. சிவப்பு colour, blue colour, dark green colour அந்த மாதிரி கேஸ் வாங்காதீங்க. கேஸு கீழே லிக்விடு வைக்காதீங்க, தண்ணீரே இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் வெளியே என்ன சொன்ன, தண்ணீர் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கே நீங்கள் உங்கள் சமையல் அறையே அமைச்சால் பணக்காரனாகவும் சந்தோஷமான வாழ்க்கையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையில் உங்கள் மகன், மகள், மருமகள், பேரன் பேத்திகள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.